எண்ணம் போல வாழ்க்கைன்னு சொல்கிறாங்க. ஜாதகம் போல வாழ்க்கையில், எண்ணம் போல வாழ்க்கையில் அவரோட ஆட்டிடியூடு என்ன இருக்குது, அதை வச்சு அவருடைய எதிர்காலம் என்னன்றது சொல்ல முடியும்.
ம் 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 ம்
ஒருத்தருடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னா, இன்றைக்கி அவரோட சுபாவத்தை பொறுத்தா எதிர்காலம் இருக்கும்.
ம்
அவரோட சுபாவம் என்னன்னா, கமலஹாசன் மாதிரி அவர் யூட்டன் அடிப்பாரா
ம்.
அல்லது இதிலே இருப்பாரானா, அவர் பாலிடிக்ஸ்லேயே தான் இருப்பார்.
பாலிடிக்ஸ்ல தொடர்ந்து பயணிப்பாரு.
ஆமாம்,
ஓகே. அந்த முதலமைச்சர் ஆகிறதுக்கு சார்?
முதலமைச்சர் ஆகிறதுக்கு காலம்லாம் கிடையாது,
ஓ,
காலம் கிடையாது.
அரசியல்ல பயணிப்பாரு, ஆனா முதலமைச்சர்ன்றது வந்துட்டு
ஆமாம், இப்போ கண்ணு கெட்டின தூரத்துக்கு கிடையாது. 10 வருஷம் கூட ஆகலாம் அவருக்கு.
நெக்ஸ்ட் வந்து
அந்த மாதிரிலாம் ஆகிறதுக்கெலாம் இன்னும் 2-3 எலெக்ஷன்லாம் கூட வரலாம்.
ம் ம்
அதில் வந்து இந்த இரும்பை காய்ச்சி அடி அடின்னு அடித்து அடித்து அதை ஒரு பக்குவப்படுத்துகிற மாதிரி இந்த அரசியல் அவரை ரொம்ப பக்குவப்படுத்தும்.
ம்
பக்குவப்படுத்துறதுக்கு அப்புறம் தான் வரும். ஈஸியாக நினச்சிட்டு தான் வருவாங்க.
ம் ம்
ஈஸி இல்லைன்னு. ரஜினிகாந்த் கூட ஒரு அரசியலுக்கு வரும்போது நம்ம சொன்னால் அவரோட சுபாவத்துக்கு அவர் வரவே முடியாது.
ம் ம்.
வர அன்னைக்கு வர வரேன்னு சொல்லுவார். வர அன்னைக்கு கடைசியாக உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறார். நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ என்னோடய சேனல்லே இருக்குது, வேறு சில சேனல்லையும் எடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி தான் கடைசியாக அவர் வந்து உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிட்டார். வர்றதுக்கு கெட்டு போச்சு.